ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இட்லிக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. இது வந்து இட்லிக்கு மட்டுமே வந்துட்டு சூட் ஆகும் அப்படின்னே சொல்லலாம். தோசைக்கும் நல்லாயிருக்கும். பட் இருந்தாலும் இட்லிக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் மேட்ச் ஆகும். இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே ஒரு 5-6 இட்லி வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் ஒரு 4-5 பல் பூண்டு, அதுக்கப்புறம் 4-5 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஒரு 3 கிழங்கை வந்துட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் 4 தக்காளி, ஸோ வந்துட்டு நல்லா பெரிய பெரிய சைஸ் தக்காளி ஒரு 4 தக்காளியை நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் இதில் ஒரு வேளை புளி ஆட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். பட் நான் பார்த்தீங்கன்னா புளி ஆட் பண்ணல. ஏன்னா புளி ஆட் பண்ணும்போது ஒரு டேஸ்ட் வரும், புளி ஆட் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஒரு டேஸ்ட் வரும். இந்த தக்காளியோட அந்த புளிப்பில் நம்ம சாப்பிடும்போது இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து புளி ஆட் பண்ணலை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் குட்டி குட்டி சைஸில் இருந்ததால் நான் வந்து ஒரு 6 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா ஒரு 3லேருந்து 4 கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு இது கூட தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் சேர்த்திருக்கோம் இல்லையா, இதுவே வந்துட்டு தண்ணி விடும். அதனால ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்தோன்னா இது வந்து நல்லா இருக்காது. கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சமாக நான் இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி சேர்த்திட்டு இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகா நான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த ரெசிபி நல்லா காரமாக வேணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு 4 பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாமே சேர்த்திட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் லோ ஃப்ளேமில் விடணும். ஹை ஃப்ளேமில் விடக்கூடாது. லோ ஃப்ளேமில் விட்டிங்கன்னா தான் இந்த கிழங்கு கத்திரிக்காய் எல்லாமே வந்துட்டு நல்லா வேகும். அப்போ தான் நம்ம வந்து இது கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது ஒரு 5 விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தக்காளி, கத்திரிக்காய், கிழங்கு எல்லாமே வந்துட்டு நல்லா வெந்துருச்சு. இந்த மிளகாவும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இப்போது இதை நம்ம எல்லாத்தையுமே நல்லா ஒன்று சேர்கிற அளவுக்கு இந்த மாதிரி மசிச்சு விடணும். ஸோ இந்த கிழங்கு கத்திரிக்காய் எல்லாமே வந்துட்டு ஒன்றோட ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா வந்து மசிச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு மசிச்சு விட்டுட்டு கடைஞ்சதுக்கப்புறமா இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். அடுத்ததாக ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம், கருவேப்பிலை, அதுக்கப்புறமா நறுக்குன மல்லித்தழை இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா தாளிச்சிட்டு இந்த தாளிப்பை எடுத்து அப்படியே நம்ம அந்த குழம்புல கொட்டிடலாம். இந்த தாளிப்பை இதில் கொட்டிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு சுட சுட இட்லியோடு இதை ஊற்றி சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், சீரியஸாக டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லியுமே செஞ்சாலுமே வந்து இட்லி விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த ரெசிபி சூப்பராக இருக்கும். அண்ட் இதுக்கு பேர் பார்த்திங்கன்னா புர்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.